Hi viewers, இன்றைக்கி நொங்கு சர்பத்து செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். நொங்கு வெட்டுறான்.
இது வேலை தானே?
சூப்பராக இருக்கும் நொங்கு சர்பத்து கூட. அதை ஒரு கரையில் வச்சுட்டு இதை நொங்கு குடி.
இது எனக்கு.
மண்ணுக்குள்ள போட்டுறாத.
இது எனக்கு. இது உனக்குடா. இது எல்லாம் நான் இதை தூவ விடுத்தேன். இது நல்லாவே இல்லை.
நல்லா இல்லையா?
இதுதான் கடுகான்.
கடுகான்.
அது நல்லா சவிச்சு திங்கணும்.
அடுத்து நீ இது இது கடுக்காய்.
இலை நொங்கு. இலை நொங்கு சூப்பராக இருக்கும்.
எனக்கு இதுல ஒன்று தண்ணிக்கு இல்லை. இது இது நானே கொண்டு வந்தேன். மம்மி குடிச்சு வந்த தண்ணிக்கு தண்ணியாக்கு. எனக்கு இன்னொன்று என்ன தண்ணி?
எடி.
எனக்கு
எல்லாம் குறும்பல்.
எனக்கு இது.
நொங்கு வெட்டியாச்சு. இப்போது நொங்கு எடுத்து உள்ளே போடுறேன். நொங்கு மேலே ஒயிட்டாக இருக்கும், அதை எடுத்து ரிமூவ் பண்ணிடணும். அதையும் சேர்த்து சாப்பிட்டாக்கி வயிறு வலிக்கும். நுங்கை ஐஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. நொங்கு எல்லா டைம்லேயும் கிடைக்காது. 1 இயருக்கு 1 டைம் தான் கிடைக்கும். நொங்கு கிடைக்கும்போது வாங்கி சாப்பிடுங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. வெயிட்டை ரெடியூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை குடிக்கலாம், ஸ்லிம் ஆவிடுவாங்க. இப்போ எடுத்து போட்ட நொங்கை கட் பண்ணி போடுறேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணுறேன். இந்த நொங்கை சாப்பிட்றதுனால புற்றுநோய் வராமல் ரொம்பவே தடுக்குது. இதில் நார்ச்சத்து அதிகமாகவே காணப்படுது. மினரல், பொட்டாசியம், மெக்னீசியம் இதில் காணப்படுது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கல்லீரல் அதிகமாகவே பாதுகாக்கிறது. கட் பண்ணி வச்சுருக்க நொங்கை மிக்சி கப்பில் போடுறேன். மிக்சி கப்பில் போட்டு ஒரு சுற்று சுற்றணும்.
சர்பத்து போடுறதுக்கு ஐஸ் க்யூப் வச்சுருக்கேன். நன்னாரி சர்பத்து வச்சுருக்கேன். நான் ரெட் கலரில் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எல்லோ கலர் வேணால் கூட எடுத்துக்கிடலாம். இப்போ நொங்கை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றி வச்சுருக்கேன். உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தை தணிக்குது. கிரைண்ட் பண்ண நொங்கை தட்டுறேன். அது கூட வாட்டர் ஆட் பண்ணுறேன். மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறது. இதில் பொட்டாசியம் ரொம்பவே அதிகமாக காணப்படுது. நன்னாரி சர்பத்து ஊற்றுறேன். நன்னாரி சர்பத்து ஊற்றுறேன். ஸோ இதில் சுகர் போட வேண்டிய தேவையில்லை. ஐஸ் க்யூப்பையும் உள்ளே போடுறேன். ஸ்பூன் வச்சு நல்லா பிளண்ட் பண்ணுறேன். நுங்கு சர்பத் ரெடி ஆகிட்டு இப்போ இந்த சர்பத்தை கிளாஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான நுங்கு சர்பத்து ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய் பாய்.